வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் நலம் தரும் திருத்தலம், திருத்தல பயண குறிப்புகள். படைப்பு விசு அய்யர்.
நலம் தரும் திருத்தலம். மிகவும் புகழ்பெற்ற கோவில்கள் மட்டுமே சக்தி வாய்ந்த கோவில்கள் என்று நினைப்பது தவறு. அதுவும் இந்த தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கிறது என சொல்வதும் முழுமையானது அல்ல. எண்ணிக்கையில் வேண்டுமானால் தமிழகத்தில் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் சக்தி வாய்ந்த நலம் தரும் திருத்தலங்கள் இருக்கிறது. அதற்கு பின்னால் ஒரு வரலாறும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. எல்லாம் சரிதாங்க ஐயா, ஆனால் பாருங்க, எங்க அப்பாவுக்கு கடவுள் நம்பிக்கை துளி அளவு கூட இல்லை. முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கூட அவர் இதுவரை கொடுக்கவில்லை. சோதிடர்களிடம் கேட்டால் பித்ருதோஷம், பித்ரு சாபம் என சொல்றாங்க. குடும்பத்தில் பல பிரச்சனைகள், எடுத்ததெல்லாம் தடை, அறிவும் திறமையும் இருந்தும் நல்ல வாய்ப்பு கிடைப்பதில்லை, இதுவரை திருமணம் ஆகவில்லை என சோக கதைகளை பட்டியலிட்டு கொண்டு இருப்பவர்கள் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி கேளுங்கள். பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இவைகள் எல்லாம் ஜாதகத்தில் சர்ப்ப கிரக நிலைகளை கொண்டு சொல்லி விடலாம். பொதுவாக ஆடியமாவாசை அன்று ராமேஸ்வரத்தில் திதி கொடுப்பது, திருவையாறு போன்ற இடங்களில் திதி கொடுப்பது போன்றவை விசேஷமானதுதான். ஆடி அமாவாசை அன்று திருவையாறு விழா கோலம் காணும். அன்று அப்பருக்கு கைலாய காட்சி கொடுத்த விழா ஐயாரப்பா என்று சத்தமிட்டால் எதிரொலிக்கும் சிறப்பு மிக்க அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாரப்பர் கோவிலில் நடக்கும். கைலாயமே பூமிக்கு வந்தது போன்ற உணர்வு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு கிடைக்கும். அது பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சிந்திக்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் பாக்கியஸ்தானம் என்பது 9ஆம் இடம் என சோதிட ஆர்வல அன்பர்களுக்கு தெரிந்து இருக்கும். இந்த பாக்கியஸ்தானமே முன்னோர்களைப் பற்றி கூறும் இடம். திரிகோணத்தில் சர்ப்ப கிரகம் அமைந்து இருத்தல், ஒளி கிரகமான சூரிய சந்திரன், இருள் கிரகமான ராகு கேதுவுடன் சம்பந்தப்பட்டு இருப்பது, சர்ப்ப கிரக நட்சத்திர சாரத்தில் நிற்பது, 9ஆம் அதிபதி 9க்கு 12ஆம் இடமான 8ஆம் இடத்தில் மறைவது, 8 மமிட அதிபதியின் பார்வை பெறுவது, அல்லது அந்த பாவகத்துடன் சம்பந்தப்படுவது, அல்லது 8ஆம் பாவகாதிபதியின் சாரம் பெறுவது, இப்படி ஒரு குட்டி பட்டியலே தர முடியும். அப்பா இவ்வளவு இருக்கிறதா என்று கேட்காதீர்கள். இதே போல 12ஆம் இடத்தை வைத்து சொல்ல ஒரு குட்டி பட்டியல் இருக்கிறது. இன்னும் மாந்தியை வைத்து சொல்வதானால் நிறையவே இருக்கிறது என சொல்லும்படி பிரச்சனைக்குரியது இந்த பித்ரு தோஷம்.
அதுவும் இது போன்ற அமைப்புகளுடன் சனி சம்பந்தம் பெறும் போது தலைமுறை தலைமுறையாக தொடரும் பித்ரு சாபம் இருக்கும். எப்பா, கேட்பதற்கே இத்தனை பயமாக இருக்கிறதே, தலை சுற்றுகிறதே. இந்த பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபநிவர்த்திக்கு வழி ஏதும் இல்லையா என்று கேட்கும் அந்த உணர்வு படிக்கும் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். அவர்களுக்காகத்தான் இந்த வாரம் இந்த திருத்தலத்தை இந்த தொடரில் தருகிறோம். இந்த திருத்தலம் தமிழகத்தில் இல்லை, அதற்காக வருத்தம் கொள்ள தேவையில்லை. இந்த திருக்கோயில் சிறப்பை தெரிந்து கொள்வோம். வாய்ப்பு கிடைக்கும் போது வாழ்வில் ஒரு முறையேனும் சென்று வருவோம். வடமொழியில் தில் என்றால் எள் என்பது நமக்கு தெரிந்து இருக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் போது எள்ளுடன் அரிசிதான் பிரதானம் என்பது நமக்கு தெரிந்து இருக்கும். ஒரு எள் எத்தனை சிறியதாக இருக்கும், அந்த அளவிற்கு ஒரு வளர்ச்சி என்றால் எப்படி இருக்கும்? ஆம், இந்த திருக்கோயிலில் இருக்கும் சிவலிங்கம் எள் அளவுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வளர்கிறது என்றால் நமக்கு வியப்பாகத்தானே இருக்கும். அப்படியா? அப்படியானால் இப்போ இத்தனை ஆண்டுகளில் எவ்வளவு பெரியதாக இருக்கும் என்ற கற்பனை உங்களுக்குள் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். இந்த லிங்கம் பிரம்மாண்டமான உயரத்தில் இருக்கிறது. லிங்கத்தின் பானத்தை பார்க்க படியேறித்தான் செல்ல வேண்டும் என்றால் நீங்களே எண்ணிப்பாருங்கள். இதை படிக்கும்போதே அங்கே போக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த திருக்கோயில் தில் பாண்டேஸ்வர் என்ற திருநாமத்தில் இருக்கிறது. இது வாரணாசி நகரில் சோனார்புரா என்ற இடத்தில் இருக்கிறது. பழமையான கோவில்தான் என்றாலும் இது சுயம்பு லிங்கம். ஒரு சில மணித்துளிகள் இங்கு அமர்ந்து தியானம் செய்தாலே அந்த வைப்பை உணர முடியும். பல நூறு வருடங்களாக வளர்ந்து கொண்டே இருக்கும். சிவனார் கல்லால் அமைந்த லிங்கம்தான். அதனால்தான் நமக்கும் ஆச்சரியம் நிறைந்ததாக இருக்கும். பஞ்ச பாண்டவர்களால் பூஜிக்கப்பட்டதாக சொல்லும் இந்த திருக்கோயில் வாசலில் எள், நல்லெண்ணெய் முதலியவற்றை அதற்குரிய விலை கொடுத்து வாங்கிக் கொண்டு ஆலயத்திற்கு சென்றால் கர்ப்பகிரகத்துள் ஒரு பெரிய பாத்திரம் நிறைய கங்கை நீர் வைத்து இருப்பார்கள். கையில் உள்ள எள்ளை அங்கே போட்டு அதன் பின்னர் கங்கை நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் செய்ய கோவில் நிர்வாகம் எந்த கட்டணமும் வசூலிப்பதில்லை. அந்த கோவில் தியான மண்டபத்தில் உங்கள் வசதிக்கு ஏற்ப சில மணி நேரம் தியானம் செய்துவிட்டு வர வேண்டும். அவ்வளவுதான். இந்த வழிபாட்டை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெற்றோர் உள்ளவர்கள், இல்லாதவர்கள் என அனைவரும் இந்த வழிபாட்டை செய்யலாம். வழிபாடு தான் பரிகாரம் என பலமுறை சொல்லி இருக்கிறோம். அதன்படி அந்த வழிபாட்டு முறைகளை அருள் தரும் அமாவாசை வழிபாடு என்ற புத்தகத்தில் தெளிவாக குறிப்பு தந்து உள்ளது.
வாய்ப்பு கிடைக்கும் அன்பர்கள் அமேசானில் அதை வாங்கி பயன் பெறலாம். நமக்கு முந்தைய தலைமுறைகளின் ஆத்மாக்கள் நற்கதி பெறவும் நீர்நிலைகளில் தர்ப்பணம் முதலிய புண்ணிய கர்மாக்களை செய்வது, தில ஹோமம் செய்வது போன்ற சில நடைமுறை வழக்கம் இருந்தாலும் இந்த தில் பாண்டேஸ்வரரை முறையாக வழிபட்டால் ஜாதகத்தில் சனி குறித்து காட்டும் பித்ரு சாபம், சர்ப்பங்கள் குறித்து காட்டும் தோஷம் முதலான அனைத்தும் விலகும். தோஷ நிவர்த்தி உறுதியாக கிடைக்கும். குறிப்பாக வாரிசுகள் இல்லாதவர்கள், முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாதவர்கள் தில்பாண்டேஸ்வரருக்கு கங்காஜலம், எள் இரண்டையும் தூய மனதுடன் அர்ப்பணம் செய்து அவர்கள் சிவகதி அடைய பிரார்த்தனை செய்தால் போதும். நலமுடன் சுபிக்ஷம் உண்டாகும், சௌபாக்கியம் கிடைக்கும். இது தவிர நீர்நிலைகளில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யும் தவறுகள், சிரார்த்தம் செய்து வைக்கும் புரோகிதர் செய்யும் தவறுகள், அந்த தவறுகளால் நமக்கு ஏற்படும் தோஷங்கள் என அனைத்தும் தில் பாண்டேஸ்வரரை வழிபடுவதால் நிவர்த்தி ஆகும். தோஷ நிவர்த்தி முறைகள் என சொல்ல தனியாக தொடரே எழுதலாம் என்றாலும் கிடைத்து இருக்கும் வாய்ப்பில் சுருக்கமாக இந்த அளவில் தெரிந்து கொள்வோம். இந்த காசி வாரணாசி பயணத்தை முன்னதாகவே திட்டமிட்டு கொண்டு உங்கள் நம்பிக்கைக்குரிய சோதிடரின் ஆலோசனைப்படி ஒரு நல்ல வழிகாட்டியுடன் வாழ்நாளில் ஒருமுறையேனும் சென்று வரவேண்டிய புண்ணிய திருத்தலம் இது என்பதை மனதில் குறித்து கொண்டு இதுவரை போக வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் இப்போது நிறைய போக்குவரத்து வசதிகள் வந்துவிட்டமையால் சுலபமாக சென்று வரலாம் என தெரிந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்துக்களை எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channelg@gmail.com.